காத்தமுல் அம்பியா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் பரிசுத்த தோழர்கள், குடும்பத்தார்கள், உம்மத்தார்கள், இங்கு சங்கமித்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவின் அருளால், அன்பால், பாசத்தால் புனிதம் நிறைந்த புண்ணியமான ரமலானுடைய 30 நாட்களை அடைந்தோம், அமல் செய்தோம், நோன்பு நோற்றோம், இரவு வணங்கினோம், இன்ன பிற குர்ஆனை ஓதினோம், கேட்டோம், திக்ர் செய்தோம், இஸ்திக்ஃபார் செய்தோம், ஜகாத், சதகா என்று அமல் செய்கிற பெரிய நசீபையும் பாக்கியத்தையும் நமக்கு வழங்கிய எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவை புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கிறேன். லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா. எந்த நன்மையும் வணக்கமும் அவன் நாடாமல் நம்மிடமிருந்து நடந்து விடாது. எந்த பாவமும் கெடுதியும் அவன் நாடாமல் அதை விட்டும் நாம் விலகிவிட முடியாது. எனவே நம் காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹுவிடம் ஒப்படைக்கிறோம். செய்த அமல்களையும் அல்லாஹுவிடம் ஒப்படைத்திருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவின் தயாளமான பெரும் கருணையினால், குணத்தினால் பலகீனமான குறையுள்ள நம்முடைய அமல்களுக்கு அல்லாஹ் நிறைவான நல்ல கூலியை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. நம்மிடமிருந்து அல்லாஹ் இந்த அமல்களை அல்லாஹ் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வானாக. அமல்களுக்குள்ள நல்ல கூலியை அல்லாஹ் நமக்கெல்லாம் வழங்கி அருள் புரிவானாக. நம்முடைய அமல்கள் குறையுள்ளதாக இருக்கலாம், ஆனால் அல்லாஹ் நிறைவானவன், அல்லாஹுவின் ரஹ்மத் நிறைவானது. நம்முடைய அமல்கள் குறைவாக இருக்கலாம், அல்லாஹுவின் மக்ஃபிரத் விசாலமானது, அல்லாஹுவின் கருணை விசாலமானது. ரப்பே, எங்கள் அமல்கள் மீது நம்பிக்கை வைத்து நாங்கள் கேட்கவில்லை, உன் விசாலமான அருள் மீது நம்பிக்கை வைத்து உன்னிடத்தில் கேட்கிறோம். ரமலானில் நாங்கள் பெற்ற பாக்கியங்கள், நாங்கள் செய்த அமல்கள், இதை பூரணமாக நீ எங்களிடத்திலிருந்து ஏற்றுக்கொண்டு மேலான சொர்க்கத்தை எங்களுக்கு நீ கூலியாக வழங்குவாயாக. உன்னையே எங்களுக்கு நீ கூலியாக தருவாயாக. உன் அன்பையும் அருளையும் எங்களுக்கு கூலியாக தருவாயாக. உன் சந்திப்பையும் உனது மேலான பொருத்தத்தையும் எங்களுக்கு கூலியாக வழங்குவாயாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடத்தில் நாம் ஆரம்பமாக துஆ செய்தவனாக, தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும் மின் சாலிஹில் அமால். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் என்னையும் உங்களையும் நாம் செய்த நல்ல அமல்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக என்ற ஈதுல் ஃபித்ருனுடைய நல்ல வாழ்த்துக்களை உங்களிடத்தில் கூறி நான் இந்த ஈதுல் ஃபித்ருடைய பிரசங்க உரையை துவக்கம் செய்கிறேன். மகிழ்ச்சியாக இருக்கிற இந்த நாளில், மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வேண்டிய இந்த நாளில், சந்தோஷமான இந்த நாளிலே நம் சமூகத்தை சார்ந்த எத்தனையோ மோமின்கள், முஸ்லிம்கள் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்த முடியாமல், இந்த ஈது பெருநாளை நம்மோடு பகிர்ந்து கொள்ள முடியாமல் நோயினால், கஷ்டத்தினால், வறுமையினால், சிறைவாசத்தால், இன்ன பிற நெருக்கடிகளால் இந்த ஈதுல் ஃபித்ருடைய தொழுகையில், இந்த மகிழ்ச்சிகரமான இந்த வணக்கத்தில் நம்மோடு பங்கு கொள்ள முடியாமல் ஆகிவிட்ட அந்த பெருமக்களுடைய, மோமின்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மகிழ்ச்சியை தந்தருள்வானாக. அல்லாஹ் அவர்களுக்கு பூரணமான ஆரோக்கியத்தை தருவானாக. அவர்களுடைய வறுமையிலிருந்து அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக. அவர்களுடைய நெருக்கடிகளிலிருந்து அல்லாஹ் அவர்களை மீட்டி தருவானாக. அவர்களும் நம்மை போன்று வரக்கூடிய காலங்களில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கும் இது போன்ற நல்ல நாளில் பங்கு கொள்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இங்கே பங்கு கொண்டிருக்கிற நம் ஒவ்வொருவர்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் அறிந்திருக்கிறான், நிலைகளை அல்லாஹ் புரிந்திருக்கிறான், சிரமங்களை அல்லாஹ் தெரிந்திருக்கிறான். என்னென்ன நாட்டங்களோடு, தேட்டங்களோடு, தேவைகளோடு அல்லாஹுவின் பள்ளியில் நாம் அமர்ந்திருக்கிறோம் என்பதை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நம்முடைய நாட்டங்களை அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பானாக. நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பானாக. நாம் சுமந்து வந்திருக்கிற கவலைகளை அல்லாஹ் இந்த நிமிஷத்தோடு அல்லாஹ் அதிலிருந்து அல்லாஹ் நமக்கு விடிவை தருவானாக, மகிழ்ச்சியை தருவானாக, கடன் இல்லாத வாழ்க்கையை தருவானாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவிடத்தில் ஏராளமான ஹைறுகளை துஆ செய்தவனாக. கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, ஈதுல் ஃபித்ர் அல்லாஹுவை சந்தோஷப்படுத்துவதும் அடியார்களை சந்தோஷப்படுத்துவதும் தான் ஈதுல் ஃபித்ருடைய நோக்கம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா ரமலானை தந்தான், அமல் செய்தோம்.
இந்த புனிதமிக்க ரமலானிலே நாம் பெற்ற பாடங்கள், கட்டுப்பாடுகள், அந்த கட்டுப்பாடுகளுக்கு பின்னால் அல்லாஹ் இப்படி ஒரு மகிழ்ச்சியை தருகிறான். வாழ்க்கையில் கட்டுப்பாட்டுடன் வாழ்ந்தால் அல்லாஹ் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை தருவான் என்பது இந்த ஈதுல் ஃபித்ர் நமக்கு சொல்லக்கூடிய பாடங்களில் ஒன்று. எல்லாவற்றுக்கும் மேலாக வாழ்க்கையில் இந்த ரமலான் போதிக்கிற பாடங்களில் ஒன்று, நம்மிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை கொண்டு பெருமைப்படுவதை விட நாம் என்ன செய்தோம் என்பதை வைத்துத்தான் அல்லாஹ்விடத்தில் மதிப்பிருக்கிறது. அமல் செஞ்சிட்டோம், ஆனா அமல் செஞ்சிட்டோமேங்கிற அந்த பெருமையை விட அல்லாஹ்விடத்தில் முழுமையான பணிவை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா யாரிடத்திலிருந்து எதை ஏற்றுக்கொள்வான் என்பது தெரியாது, யாரை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று தெரியாது, எந்த அமலை ஏற்றுக்கொள்வான் என்று தெரியாது. இந்த நாளில் நம்ம மனசுல நினைக்க வேண்டியது, நாம் நம்மிடத்தில் இருப்பதை வைத்து பெருமைப்படலாம். விசாலமான வீடு இருக்கிறது, வாகனம் இருக்கிறது, செல்வம் இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது. ஆனால் அதுவெல்லாம் அல்லாஹ்விடத்தில் கபூலியத்தை பெற்று தருமா? அல்லாஹ்ட்ட அங்கீகாரத்தை பெற்று தருமா? நாம் செய்யக்கூடிய அமல்கள் எது அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தும்? இந்த நேரத்தில் நாம் யோசிக்க வேண்டிய விஷயம் அதுதான். ஒரு மாத காலம் ஒளித்துக்கும் ஒரு மாத காலத்தை பூர்த்தி செய்தீர்கள். ஒளித்துக்கப்பேருல்லாஹ், அல்லாஹ்வை பெருமைப்படுத்துங்கள். எதுக்காக தெரியுமா? அலாமா ஹதாக்கும், இப்படி ஒரு அமல் செய்கிற ஹிதாயத்தை அல்லாஹ் உங்களுக்கு தந்தானே என்று அல்லாஹ் சொல்கிறான். நமக்கு தந்ததற்காக அமல் செய்யணும்னா கூட அல்லாஹ்வுடைய ஹிதாயத்து வேணும். அல்லாஹ்வுடைய ஹிதாயத்து இல்லாம ஒரு துரும்ப கூட எடுத்து போட முடியாது. 500 ஆண்டு காலங்கள் அமல் செய்த ஒருவரை அல்லாஹ்வுக்கு முன்னால் நிறுத்தி நாளை மறுமையில் அல்லாஹ் என் அருளால் சொர்க்கத்திற்கு செல் என்று சொல்வானா? அவர் சொல்லுவார், 500 ஆண்டு காலங்கள் நான் செய்த அமல் என்ன ஆனது என்று அல்லாஹ்விடத்தில் கேட்பார். அல்லாஹ் திரும்பவும் சொல்லுவான், உத்ஹுலுல் ஜன்னத பிரஹ்மதி, என் அருளால் சொர்க்கம் செல் என்று அல்லாஹ் சொல்லுவான். நான் செய்த அமல் என்ன ஆனது, 500 ஆண்டு கால அமல் என்று அவர் திரும்ப கேட்பார். அல்லாஹ் மூன்றாவதும் சொல்லுவான், உத்ஹுலுல் ஜன்னத பிரஹ்மதி, என் அருளால் சொர்க்கம் செல் என்று சொல்லுவான். அவர் இல்லை இல்லை, பல்பி அமலி, என் அமலை கொண்டு நீ எனக்கு சொர்க்கத்திற்கு அனுப்பு என்று சொல்லுவார். 5 வருஷம் செய்தவர் அல்ல, ஒரு மாதம் செய்தவர் அல்ல, 500 ஆண்டு காலங்கள் இபாதத்து செய்த ஒரு வணக்கசாலி அல்லாஹ்வுக்கு முன்னால் என் அமல் மீது நம்பிக்கை வைத்து நிற்கிறேன், என்னை சொர்க்கத்திற்கு அனுப்பு என்று சொல்லுவார். அல்லாஹ் சொல்லுவான், இப்படித்தான் நீ அடம்பிடிப்பாய் என்று சொன்னால், உன் அமலை கொண்டு தான் நான் சொர்க்கத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால், 500 ஆண்டு காலம் நீ செய்த அமல் உனக்கு நான் தந்த அருள்.
ரெண்டையும் நிறுத்து பார்க்கலாமா என்று அல்லாஹ் கேட்பான். நீ அனுபவித்த பாக்கியங்கள் ஒரு பக்கம், நீ செய்த அமல் ஒரு பக்கம். வாழ்க்கையில் நீ அனுபவித்த 500 ஆண்டு காலங்கள், அல்லாஹ் சொல்லுவான், நீ 500 வருஷம் எங்க இருந்து அமல் செய்தாய்? கடலுக்கு நடுவில் உள்ள ஒரு தீவில், அந்த தீவுக்கு மேல் இருக்கிற மலையில், அந்த மலையில் நீ சாப்பிடுகிற உணவும் தண்ணீரும் ஒவ்வொரு நாளும் உனக்கு உன் பக்கத்தில் இருக்கிற ஒரு மாதுள செடியிலிருந்து 2 பழங்கள், அதைத்தான் நீ சாப்பிட்டு அங்கே ஊற்றாக இருக்கிற அந்த தண்ணீரை குடித்து 500 வருஷம் நீ எனக்கு இபாதத்து செய்திருக்கிறாய். அல்லாஹ் சொல்லுவான், நீ என்றாவது யோசித்தாயா? சுற்றிலும் கடல், அந்த கடலுக்கு நடுவில் உள்ள தீவு, அவ்வளவு உப்பான அந்த இடத்தில் இவ்வளவு இனிப்பான மாதுளம்பழம் உனக்கு எப்படி வந்தது? இவ்வளவு இனிமையான தண்ணீர் ஊற்று உனக்கு எப்படி வந்தது? அது யார் கொடுத்தது? சரி, இதையெல்லாம் விடு. 500 வருஷம் இபாதத்தை செய்யறதுக்கு ஆரோக்கியத்தை தந்த, அதை நினைச்சு பார்த்தியான்னு அல்லாஹ் கேட்பான். சரி, அதையும் விடு. நிஅமத்துல் பசர், நான் ஒன்றும் எடுக்கல, உன் வாழ்க்கையில நான் தந்த ஒரே ஒரு நிஅமத், ஒரே ஒரு அருள்கொடை பசர், பார்வை. அல்லாஹ் சொல்லுவான், நீ மற்ற எல்லா நிஅமத்தையும் விட்டு, நீ அனுபவித்த மூச்சு காற்றிலிருந்து, சுவாசத்திலிருந்து, எழுந்திருக்கிற நேரத்திலிருந்து நீ படுக்கிற வரை, படுத்ததிலிருந்து எழுந்திருக்கிற வரை, பிறப்பு முதல் இறப்பு வரை 500 வருஷம் நீ அனுபவிச்சதையெல்லாம் நான் விட்டுறேன். நான் தந்த பார்வைன்னு ஒரு அருட்கொடை இருக்குது உனக்கு. பார்வையை பத்தி உனக்கு தெரியுமான்னு அல்லாஹ் கேட்பானா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிஅமத்துல் பஸர், அல்லாஹ் உனக்கு தந்திருக்கிற பார்வையை பத்தி என்னைக்காவது யோசித்திருக்கிறாயா என்று அல்லாஹ் கேட்பானா. ஒரு அருட்கொடையை நீ யோசித்துப்பார். பார்வை மங்கிய பின்னால் யோசிக்கிறாய், பார்வை பலகீனப்பட்டதற்கு பின்னால் யோசிக்கிறாய், பார்வை பறிபோனதற்கு பின்னால் யோசிக்கிறாய். நல்ல ஆரோக்கியமாக பார்வை இருந்த பொழுது காட்டு வழியாக சென்று கொண்டிருந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் தூரத்தில் பறந்து கொண்டிருந்த ஒரு குருவி ஈசா நபியை பார்த்து சிரித்ததா. ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், என்ன சிரிக்கிறாய்? என்னை பிடிப்பதற்காக வேடன் ஒன்று வலை விரித்து வைத்து காத்திருக்கிறார். 1 கிலோமீட்டர் உயரத்தில் நான் பறக்கிறேன். அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்திருக்கிற பார்வைங்கிற அந்த அற்புதம் என்ன தெரியுமா? நாங்க 1 கிலோமீட்டருக்கு மேலே பறந்தாலும் பூமிக்கு அடியில் ஊர்ந்து செல்லுகிற சின்ன எறும்பு கூட என் கண்ணுக்கு பெரிதாகத்தான் தெரியும்.
சின்ன பறவைன்னு நினைக்கிறோம், சின்ன பார்வைன்னு நினைக்கிறோம். ஆனா பார்வையினுடைய கூர்மையை பத்தி அது சொல்லுச்சான், இவ்வளவு உயரத்துல பறந்தாலும் பூமிக்கு அடியில் ஊர்ந்து செல்லுகிற சின்ன எறும்பு கூட எனக்கு பெரிதாக தெரியும். ஆனால் நான் எப்படி இந்த வலையில மாட்டுவேன், அவன் வலையை விரிச்சு வச்சு நம்பிக்கையா உட்கார்ந்து இருக்கிறான்னு சொல்லுச்சான். போயிட்டு திரும்ப வரும்போது மாலை நேரத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அதே வழியாக திரும்பும்போது வலையிலே இந்த குருவி மாட்டிக்கொண்டு தத்தளிக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், காலையில தானே இவ்வளவு காலம் நீ பேசின, என் பார்வை தெரியுமா, பார்வையின் கூர்மை தெரியுமா, நான் மாட்டுவேனா என்றெல்லாம் பேசினாயே என்று அந்த குருவியிடம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட பொழுது அது ஒரு மனித தத்துவத்தை சொல்லியதாம், மனித வாழ்க்கைக்கு தேவையான ஒரு தத்துவத்தை சொல்லியதாம். இதா கதர ஃபஅமியல் பசர், அல்லாஹுவினுடைய விதி முடிந்து விட்டால் பார்வை குருடாகிடும் போல் தெரிகிறது என்று அது சொன்னதாம். எவ்வளவு கூர்மையாக தன் பார்வையை தந்திருந்தாலும் அல்லாஹுவின் கதிர் வருகிற பொழுது, அந்த பார்வை பலகீனப்படுகிற பொழுதுதான் பார்வையின் மதிப்பு தெரியும். அல்லாஹ் பார்வையின் நிஅமத்தையும் அவன் செய்த 500 ஆண்டு கால அமலையும் நிறுத்து பார்க்கிற பொழுது அதுக்கே ஈடு கொடுக்க முடியாமல் அவன் செய்த அமல் திணறி போய்விடுமாம். அல்லாஹ் சொல்லுவானாம், பார்வை என்ற அமலுக்கு முன்னால் உன்னுடைய 500 ஆண்டு கால அமல் முடிஞ்சிருச்சு, அதனால உங்கள்கிட்ட அமல் இல்லை, நீ நரகத்துக்கு போன்னு சொல்லிடுவான். அல்லாஹ் நீ நரகத்துக்கு போன்னு சொல்லிடுவான். அல்லாஹ்விடம் அவன் துடிப்பான், யா அல்லாஹ் என் ரஹமத்தை, உன் ரஹமத்தை கொண்டே என்ன சொர்க்கத்துக்கு நுழைச்சிரு ரப்பே என்று அல்லாஹ்விடம் திரும்பி கேட்பான். அவன் அருளால் திரும்ப சொர்க்கத்திற்குள் அல்லாஹ் நுழைவிப்பான் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அமல் செய்திருக்கிறோம், அமல் செய்து முடித்து விட்டோம். அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா? ஒளி துக்கப்பீருல்லாஹ், நீங்க அல்லாஹ்வை பெருமைப்படுத்தணும் இந்த நேரத்தில். அல்லாஹு அக்பர் தக்பீர் சொல்லணும். ஏன் தெரியுமா? அலாமா ஹதாக்கும், இப்படி ஒரு ஹிதாயத் அல்லாஹ் உங்களுக்கு தந்தான், இப்படி ஒரு ரமலானை தந்தான், ரமலானை ஆரோக்கியமாக தந்தான், உங்களை ஆரோக்கியமாக தந்தான், உங்க அமலை ஆரோக்கியமாக தந்தான். அல்லாஹ் நமக்கு மூன்று அருள் கொடைகளை செய்திருக்கிறான். ரமலானை அல்லாஹ் ஆரோக்கியமாக தந்தான். கொரோனாவினுடைய காலங்கள் ரமலான் நம்மிடத்தில் ஆரோக்கியம் இல்லை. கொரோனாவில் 2 வருஷ காலம் ரமலான் ஆரோக்கியம் இல்லை. ரமலானுடைய காலங்களில் உலகம் முழுக்க பள்ளிவாசல் மூடப்பட்டது, காபத்துல்லா மூடப்பட்டது, மஸ்ஜிதுன் நபவி மூடப்பட்டது. நான் அமல் செய்வதற்கு தயாராக இருந்தேன். நாம் ஒவ்வொருவர்களும் அமல் செய்வதற்கு தயாராக இருந்தோம். பள்ளிவாசல் பூட்டப்பட்டது. சொல்லியிருந்தா நம்பியிருப்போமா? ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால சொன்னா நம்பி இருப்போமா? உலகம் முழுக்க ரமலானுடைய காலங்கள்ல பள்ளிவாசல்கள் காபா உட்பட மூடப்படும் என்று சொன்னால் நம்பி இருப்போமா?
அல்லாஹ் தந்தது ரமலான், அல்லாஹ் தந்த அருட்கொடை. அலாமா ஹதாக்கும், உங்களுக்கு அவன் இப்படி ஒரு வாழ்க்கையை தந்ததாக குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். ரப்பு தந்த ஹிதாயத், ரமலானை ஆரோக்கியமாக தந்தான். ரமலானை தந்துட்டா போதுமா? நான் ஆரோக்கியமா இருக்கணுமா இல்லையா? நம்ம அமல் செய்யணும்னா ஆரோக்கியமா இருக்கணுமா இல்லையா? அல்லாஹ் நமக்கும் ஆரோக்கியத்தை தந்தான். ரமலானும் ஆரோக்கியம், நாமும் ஆரோக்கியம். நசீபு கிடைச்சிருச்சா இபாதத்து செய்யறதுக்கு? ஆரோக்கியமா இருக்கிறவங்க எல்லாம் ரமலான்ல அமல் செஞ்சுட்டாங்களா? ஆரோக்கியமா இருக்கிறவங்க எல்லாம் நோன்பு வச்சுட்டாங்களா? ஆரோக்கியமா இருக்கிறவங்க எல்லாம் பள்ளிவாசல் வந்து தொழுதுட்டாங்களா? பள்ளிக்கு வர்றது ஒரு நசீப், அது அல்லாஹ் விரும்பி தருகிறான். அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியத்தை தருகிறான். ஒளி துக்கப்பிருல்லாஹ் அலா மா ஹதாக்கும், உங்களுக்கு அல்லாஹ் தந்த ஹிதாயத்துக்காக தக்பீர் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நாம தக்பீர் சொல்லும் போது நம்ம மனசுல அந்த நினைப்பு தான் வரணும். வலஅல்லக்கும் தஷ்குரூன், அல்லாஹ்வுக்கு ஷுக்ர் செய்யறதுக்காக தக்பீர் சொல்லுங்கங்கறான் அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, அல்லாஹு அக்பர் சொல்லுங்க, சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க என்று அல்லாஹ் தன்னை பெருமைப்படுத்த சொல்கிறான் இப்படி ஒரு மாதத்தை தந்ததற்காக. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இந்த நேரத்திலே, இந்த நல்ல பாக்கியத்திலே நாம் பெற வேண்டிய ஒரு படிப்பினை என்ன தெரியுமா? அல்லாஹ் யாரை ஏற்றுக்கொள்வான் என்று நமக்கு தெரியாது, அல்லாஹ் எதை ஏற்றுக்கொள்வான் என்று நமக்கு தெரியாது. நம்மள்கிட்ட இருக்கிறத வச்சு பெருமைப்படக்கூடாது. உலகத்திலேயே நாங்கள் காபத்துல்லாவுக்கு ஹரம் ஷரீஃபுக்கு பக்கத்தில் இருக்கிறோம் ரொம்ப பெருமையாக பேசினவங்க அரபிகள். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், உலகத்திலேயே நாங்கள் காபாவுக்கு பக்கத்தில் இருக்கிறோம், நாங்கள் ஹரம் ஷரீஃபுக்கு பக்கத்தில் இருக்கிறோம். நாம இருக்கிற இடத்தை கொண்டு மாத்திரம் அல்ல பெருமை என்பது, என்ன அமல் செய்தோம் என்பதை வச்சுதான் பெருமை. மோமின்களுக்கு இந்த ரமலான் சொல்லுகிற பாடம் அதுதான். அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? உலகத்திலேயே பெரிய இடத்துல இருக்கிறியா நீ, பெரிய இடத்துல இருக்கிறேன்னு பெருமைப்படுறியா நீ? அல்லாஹ் சொன்னான், ஹஜ்ஜி உலகமே வந்துச்சு, காபால ஹஜ்ஜி கிடையாது, வெளியே வான்ட்டான் அல்லாஹ். நீ மினாவுக்கு வா, அரஃபாவுக்கு வா, முஸ்தலிஃபாவுக்கு வா. எங்க இருக்குது மினாவும் அரஃபாவும் முஸ்தலிஃபாவும்? காபத்துல்லாலையா, ஹரம் ஷரீஃப்லையா? ஒருத்தர் ஹஜ்ஜிக்கு போனவர் 8வது நாள் நான் மினாவுக்கு வரமாட்டேன், காபத்துல்லால தான் தொழுவேன், தொழுகத்துமா பார்க்கும். இருக்கிற இடத்தை வச்சு பெருமை கிடையாது. நான் பள்ளியை ஒட்டி இருக்கிறேன், பள்ளியில இருக்கிறேன், இதெல்லாம் வச்சு பெருமை கிடையாது. அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான், சூரத்து தௌபால அல்லாஹ் இந்த வசனத்தை சொன்னான். 3 பேர் பெருமை அடிச்சாங்க.
மூணு பேரை பத்தியா பேசிக்கிட்டது அல்லாஹ் சொல்றான். தல்ஹா அவர் சொன்னாரு, அன சாஹிபுல் பைத், நான் யார் தெரியுமா? காபத்துல்லாஹ்வுடைய சாவி எங்கிட்ட தான் இருக்குது, காபாவுடைய நிர்வாகி நான் தான். நிர்வாகி தான் அவரு, காபாவுடைய நிர்வாகி தான். ஆனா சாஹிபுல் பைத் அவர் பெருமையாக சொன்னதாக அல்லாஹ் சொல்றான். ஆனா சாஹிபுல் பைத், நான் காபாவுடைய நிர்வாகி. வலவு அஷா உபித்து, நான் நினைச்சா காபத்துல்லாஹ் எப்ப வேணாலும் போய் தூங்குவேன், பள்ளிவாசல் என்ன வேணாலும் செய்வேன். தல்ஹா சொன்னார். அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் யார் தெரியுமா? ஹஜ்ஜிக்கு வரக்கூடியவங்களுக்கு தண்ணி கொடுக்கிறது எங்க டிபார்ட்மெண்ட் தான், எங்க குடும்பம் தான், அந்த பொறுப்பு எங்களுக்கு தான், நாங்க தான் அந்த பொறுப்பை வச்சிருக்கிறோம். அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க. ரெண்டு பேரை கேட்டுட்டு அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, நீங்க ரெண்டு பேர் என்னமோ சொல்றீங்க, ஆனா எனக்கு ஒன்றும் தெரியாது, ஒன்னே ஒன்று மட்டும் எனக்கு தெரியும், என்னன்னா எல்லாரும் இஸ்லாம் ஆகிறத விட முந்தியே நான் இஸ்லாம் ஆகிட்டேன், எல்லாரும் முஸ்லீம் ஆகிறத விட 6 மாசத்துக்கு முன்னால நான் இஸ்லாம் ஆகிட்டேன், ஹதீஜா நாயகி இஸ்லாம் ஆகும் போதே நான் இந்த தீனுக்கு வந்துட்டேன், நான் செஞ்ச அமல்கள் அவ்வளவு குறைவு தான் அப்படின்னு அலி ரலியல்லாஹு சொன்னாங்க. அல்லாஹ் உடனே ஆயத்தை இறக்கிட்டான். அஜஅல்தும் சிகாயத்தல் ஹாஜ் வ இமாரத்தல் மஸ்ஜிதில் ஹராம், கஅபாவினுடைய நிர்வாகத்தையும் ஹாஜிகளுக்கு தண்ணீர் கொடுப்பதையும் அலி ரலியல்லாஹு மாதிரி ஈமான் கொண்டு ஹிஜ்ரத் போய் ஜிஹாத் செய்த இந்த மூமினுக்கு நீங்க நிகராயிடுவீங்கன்னு நினைக்கிறீங்களா? லா யஸ்தவூன இன்தல்லாஹ், அல்லாஹ்ட்ட நீங்க நிகராக முடியாதுன்ட்டான். நிகராக முடியாது. என்ன அமல் செய்யறோங்கிறது தான் முக்கியம், எப்படி அமல் செய்யறோங்கிறது முக்கியம், நான் எங்க இருக்கிறேன் எதுவாக இருக்கிறேங்கிறது அல்லது. அல்லாஹ் யாரையும் அல்லாஹ் தூக்கி வீசிடுவான். அந்த அமலுடைய பயம் வேண்டும், அந்த பக்தி வேண்டும், செய்கிற அமலினுடைய இஹ்லாஸ் வேண்டும், அல்லாஹ்வுக்காக செய்யறங்கிற உணர்வு வேண்டும். சின்ன சின்ன ஆட்கள், ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு, ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு சமூகத்திலிருந்து ஓரம் கட்டப்பட்டவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிலால் உங்க காலடி சப்தத்தை சொர்க்கத்துல கேட்டுட்டேன், எனக்கு முன்னால நீங்க சொர்க்கவாசின்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு முன்னால நீங்க சொர்க்கத்துக்கு போயிடுவீங்கன்னாங்க. யார் அவர்? பிலால் அடிமை, கருப்பினத்தவர், அபிசீனியாக்காரர், அரபுக்காரர் அல்ல. இன்னொரு பூமியிலிருந்து வந்தவரை சொர்க்கத்தின் முதல் தளபதியாக ஆக்கினாங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஹுத்துபால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மால கீழே உட்கார்ந்து ஹுத்துபா ஓதுவாங்க. ஆரம்பத்தில் கால் கடுக்க நின்று ஹுத்துபா ஓதுவாங்க. ஒரு மட்டையில், பேரித்த மட்டையில் சாய்ந்து ஹுத்துபா ஓதுவாங்க, நின்று தான் ஓதுவாங்க. அப்போ மெம்பர் கிடையாது. இதை பார்த்துட்டு கஷ்டப்பட்ட ஒரு அன்சாரி பெண் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், ரொம்ப நேரம் கால் கடுக்க நின்று ஓதுறீங்களே யா ரசூலல்லாஹ் ஹுத்துபா, உங்களுக்காக நான் ஒரு மெம்பர் செஞ்சு தரட்டுமான்னு கேட்டாங்க. அது வரைக்கும் அரபிகளுக்கு மெம்பர்னா என்னன்னே தெரியாது. இப்படி ஒரு மெம்பர்ல ஏறி குத்துபா ஓதுறது தெரியாது. முத முதல்ல ஒரு பெண்ணு நான் மெம்பர் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு போயிட்டு தன்னிடத்துல இருந்த வேலைக்காரரை வச்சு அற்புதமான மெம்பரை செய்து கொண்டு வந்து ஜும்மால கொண்டு வந்து அந்த அம்மா வச்சுச்சு. ரசூல் மேல உள்ள பிரியத்தால் முத முதல்ல மெம்பர், இன்னைக்கு உலகம் முழுக்க பள்ளிவாசல்ல மெம்பர் இருக்குது, முதல் மெம்பர் அந்த அம்மா தான் செஞ்சு வச்சுச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைய ஜும்மா ஹுத்துபால மெம்பர்ல ஏறினாங்க. மெம்பர்ல ஏறி ஹுத்துபாவை ஆரம்பிக்கிறாங்க. பள்ளிவாசல் முழுக்க அழுகை சப்தம், அழுகை சப்தம். ஹுத்துபாவை நிறுத்தினார்கள். சஹாபாக்கள் திரும்பி திரும்பி பார்க்கிறார்கள், யார் அழுகிறார்கள்? சந்தோஷமாக நபி மெம்பர்ல ஹுத்துபா ஓதுற இந்த நேரத்துல பள்ளிவாசல்ல ஜும்மா இப்படி யார் அழுகிறான்னு திரும்பி பார்த்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுத்துபாவை நிறுத்திட்டு இறங்கி ஓரத்துல அந்த பழைய பேரித்த மர கட்டை சாஞ்சிட்டு ஓதுவாங்க பாருங்க, அழுகை அங்கிருந்து தான் வந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. ஃபலம்மஹு, அந்த மரக்கட்டையை கட்டிப்பிடித்தார்கள். அந்த மரக்கட்டையை கட்டிப்பிடிச்சாங்க. அது அழுகையை நிறுத்தல. வ கப்பலஹு, அதை முத்தமிட்டார்கள். அழுகையை நிறுத்தவில்லை. வஜஅல யதகல்லமு இலைஹி, அதனுடன் ஏதோ ஒன்று பேசினார்கள். அழுகையை நிறுத்திவிட்டது. அழுகையை நிறுத்தியது. மீண்டும் மெம்பருக்கு வந்தார்கள், ஏறினார்கள், குத்துபாவை முடித்தார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கினார்கள். யா ரசூலல்லாஹ், என்ன நடந்தது, என்ன நடக்கிறது? சஹாபாக்கள் கேட்டார்கள். அந்த பழைய பேரித்த மரக்கட்டை சில நாட்கள் அதுடன் சாய்ந்திருந்தேன். அது இப்பொழுது புதிய மெம்பரில் நான் ஏறிய பொழுது அதை பிரிந்து விட்டேனாம், அதன் பிரிவை தாங்க முடியாமல் அழுகிறது என்று சொன்னார்கள். என் பிரிவை தாங்க முடியாமல் அழுகிறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தான பொழுது உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு மரக்கட்டை கூட உங்களை பிரிவை தாங்க முடியவில்லையே யா ரசூலல்லாஹ், நாங்கள் எப்படி உங்கள் பிரிவை தாங்க போகிறோம் என்று கேட்டார்கள் உமர் ரலியல்லாஹு.
நபியினுடைய ஜனாசாவை வச்சுக்கிட்டு சொன்னார்கள், நான் கட்டிப்பிடித்தேன், அழுகையை நிறுத்தவில்லை, முத்தமிட்டேன், அழுகையை நிறுத்தவில்லை. நான் அந்த மரக்கட்டையிடம் பேசினேன், நீ விரும்பினால் உலகத்தில் மிகச்சிறந்த இடத்தில் உன்னை நட்டி வைக்கச் சொல்கிறேன், கியாமத்து வரைக்கும் நீ பசுமையாக அங்கே வாழலாம், இல்லைன்னா என்னோடு சொர்க்கத்துக்கு வந்துருன்னு நான் கூப்பிட்டேன். அது சொல்லுச்சு, யா ரசூலல்லாஹ், உங்களோடு சொர்க்கத்திலேயே என்னை வச்சிக்கங்கன்னு சொல்லுச்சு. நான் வாக்கு கொடுத்துட்டேன், இன்ஷா அல்லாஹ் நான் மௌத்தா போனால் என்னை அடக்கம் செய்கிற பொழுது என் மீது பாசம் கொண்ட அந்த மரக்கட்டையும் என்னோடு சேர்ந்து அடக்கம் செஞ்சிருங்கன்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மரக்கட்டை தான் என்று நாம் யோசிக்கிறோம். அந்த மரக்கட்டைக்கு கிடைத்த பாக்கியத்தை பார்த்தீர்களா? செய்கிற அமல் அதில் நேசம் இருந்தால், மஹப்பத்து இருந்தால், இஹ்லாஸ் இருந்தால் சின்ன விஷயத்தை கூட அல்லாஹ் பெருசாக அல்லாஹ் நம்ம கபூல் செஞ்சிருவான். அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக, நம்முடைய அமல்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக, நம்முடைய நிய்யத்தை கபூல் செய்வானாக, அல்லாஹ் நம்முடைய ரமலானை கபூல் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் சஃப் வாரியா எழுந்திருச்சு நின்றுங்க. நிய்யத்து தொழுகையினுடைய முறைகள் சொல்லிக் கொடுக்கப்படும். சஃப் வாரியா.